இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் இருபது வசனம் ஐந்து. நான் உன்னை குணமாக்குவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தம் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. உங்க சரீரம் வேதனையோடு காணப்படுகிறது. எப்பொழுது இந்த பலவீனம் மாறும், என்னுடைய வியாதி மாறும், என்னுடைய வியாதி நிமித்தம் நான் அநேக நாட்களாக அநேக வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, அதே மாதிரி தான் மரணத்துக்கு ஏதுவான வியாதி கொண்டிருந்த எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ததை ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரத்துல நம்ம பார்க்க முடிகிறது. எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கை முடிந்து போகிற அந்த கடைசி நேரம் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உன் லைஃப் அவ்வளவுதான், வீட்டு காரியங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு. ஆனாலும் எசேக்கியா ராஜா தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிறார், அழுகையோடு ஜெபிக்கிறார், ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறார். பிரியமானவர்களே, அந்த ஜெபம் சாதாரணமான ஜெபம் அல்ல. தேவனிடத்திலிருந்து உடனடியாய் பதிலை தந்தது ஜெபம் அவருடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்தது. கர்த்தருடைய வார்த்தை மறுபடியுமாய் கடந்து வருகிறது. எசேக்கியா ராஜாவை நோக்கி, பயப்படாதே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்தது. பிரியமானவர்களே, மரணத்தோடு தன்னுடைய வாழ்க்கை முடிந்து போக போகிற அந்த சூழ்நிலையில கர்த்தர் சொன்ன வார்த்தை எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில நிறைவேறினது நம்ம வேதத்துல பார்க்கிறோம். கர்த்தர் சாட்சியாக நடத்தினார், கர்த்தர் ஜீவனை தந்தார். பதினைந்து வருடங்கள் ஆயுஷ் நாட்களையே கர்த்தர் கூட்டி கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தேவ சமூகத்துல எட்டி கொண்டிருக்கிறது. நீங்கள் தேவ சமூகத்துல வடிக்கிற கண்ணீருக்கு அவர் பதிலை தந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களையும் கர்த்தர் குணமாக்குவார். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், சரீர சுகத்தை கர்த்தர் சீக்கிரத்துல தரப்போகிறார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படியே அற்புத சுகத்தை தந்தீர். ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுத்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா, கடைசி நிமிடத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. என் ஆண்டவர் சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். குணமாக்குவேன் என்று சொன்னீரே, அற்புத சுகம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருந்து இந்த ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா, ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். மருத்துவமனையில இருந்து கொண்டு என் லைஃப்ல அற்புதம் நடக்காதா, என்னுடைய லைஃப்ல இந்த வியாதி மாறாதா என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் நடத்துவீராக, ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலையை தருவீராக. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறதை கர்த்தர் அறிகிறீர். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.